ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் இப்போ நடந்துட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது எனக்கு ஏராளமான டவுட் இருக்குது அப்படின்னு நானும் சொன்னேன். உடனே நண்பர் செல்வராஜ் அவரும் சொன்னார், எனக்கும் ஏராளமான சந்தேகங்கள் இருக்குன்னு. ஒருத்தர் ஒருத்தர் சந்தேகத்தை தீர்த்துக்கலாம்னு இருக்கோம். உங்களுக்கும் சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சொல்லுங்கள் செல்வராஜ், என்ன உங்களுக்கு சந்தேகம்?
இல்லை, இப்போ கொக்கைன் போதைப் பொருள் விஷயத்தில் வந்து ஏற்கனவே நடிகர் ஸ்ரீகாந்த் வந்து கைது செய்யப்பட்டார்.
ஆமாம், ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார்.
அவர் விசாரணையில் இருந்துட்டு இருக்கிறாரு.
அவர் விசாரணையில் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
ஆமாம், சொல்லிட்டாரு.
ஆ
அவருக்கு ஏழாம் தேதி வரைக்கும் அவரை காவலில் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவர்கிட்ட இந்த நிறைய விஷயம் வரும்போல் இருக்கு.
ம் சரி.
அதுக்கு அடுத்ததாக வந்து அவர் சொன்ன தகவலுடைய அடிப்படையில் தான் கழுகு கிருஷ்ணா வந்து கைது பண்ணாங்க.
ஆமாம், அவர் வந்து ஃபோனை ஆஃப் பண்ணிட்டு தப்பிச்சு போயிட்டார்.
ம்
அவருக்கு வந்து சரண்டர் ஆக சொல்லுங்கள், நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் வந்து சரண்டர் ஆக சொல்லுங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்க.
ம் ஆமாம், அஞ்சு தழ தனிப்படை அமைச்சு தேடினதில் அவரை பிடிச்சிட்டாங்க.
ஆ
பிடிச்சு இப்போ வந்து அவர் முதல்ல மறுத்திருக்கார், எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்திருக்காரு.
பாடுறா. ஆ
ஆமாம், எனக்கு குடல் பிரச்சனைகள் இருக்குது, இதயம் வந்து வேகமாக துடிக்கிறதுக்காக நான் மருந்து மாத்திரைகள் எடுத்துட்டு இருக்கேன்.
குடல் பிரச்சனை இருக்குது, இதயம் வேகமாக துடிக்கிறதுக்காக.
ஆமாம்,
இதயம் வேகமாக துடிக்காமல் இருக்கிறதுக்கு வேணால் மருந்து மாத்திரை எடுக்கலாம். வேகமாக துடிக்கிறதுக்குன்னா இதயம் அப்போ ஸ்லோவாக.
ஸ்லோவாக துடிக்குது.
இது புதுசாக இருக்கே, கரெக்டாக சொல்கிறீங்களா?
ஆமாம்,
இதயம் வேகமாக துடிக்கிறதுக்காக மருந்து மாத்திரை எடுக்கிறார்.
இல்லை ஆமாம் ஆமாம் ஆமாம்
இதயம் வேகமாக துடிக்கிறது, அது என்ன மாத்திரைன்னு தெரில.
இல்லை, அந்த மாத்திரையெல்லாம் கைப்பற்றி இருக்காங்க அவருடைய வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் சர்ச் பண்ணி கைப்பற்றிருக்காங்க.
ஓ
கைப்பற்றி அதை வந்து பரிசோதனைக்கு அனுப்புனாங்க. அப்புறம் வந்து இவரை கொண்டு போய் பரிசோதனை பண்ணாங்க.
ஆ அது இதயம் வேகமாக துடிக்கிறதுக்கான மாத்திரை இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டாங்களா?
ஆமாம், இல்லை, இவரை பிளட் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே,
டெஸ்ட் பண்ணி வந்து அவருடைய ரத்தத்தில் வந்து கொக்கைன் கண்டென்ட் இல்லை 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 கண்டென்ட் இல்லை.
கலந்துருக்குது. ஆ இல்லை.
அது அவர் நான்
ஆ அப்போ அப்போ அவர் நி நிலபராதி. சரி, நீ நிரபராதி.
ஆமாம், அவர் அவர் நிரபராதி.
ஆமாம்,
ஆனால் அவர் வந்து இந்த டீமுகளுக்கெல்லாம் மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு, மாத்திரை கொடுங்க அப்படின்னு சொல்லி கோட் வேர்டெல்லாம் பயன்படுத்தி மெசேஜ் அனுப்பியிருக்கிறாரு.
அவர் ஏன் மெசேஜ் அனுப்புனாரு? மாத்திரை கொடுங்கள, என்ன சார் கோடு வேர்டு இருக்கு?
ஆமாம், அதை
மாத்திரையே கொடுங்க, அதான் முழுசாவே சொல்லிட்டீங்களே. மாத்திரை என்ன மாதிரி கோட் வேர்டு? நீங்கள் என்ன பார்த்தீங்க அதில்? கோட் வேர்டு
என்ன பார்த்தேன்னா ரொம்ப ஆழமா போன பிறகுதான் தெரியுது அவர் வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் வச்சிருக்காரு.
வாட்ஸ்அப் குரூப்பு காலையில் எழுந்தாலும் குட் மார்னிங் இல்லை?
ஆமா, குட் மார்னிங் குட் ஈவினிங் இது இல்லை, எங்க நமக்கு பார்ட்டி, என்னென்ன பொருள் எல்லாம் இன்னைக்கு வருது, கொக்கைன் வருதா, ஹெராயின் வருதா, என்ன வருது, என்ன பயன்படுத்த போறோம், கைஸ் ரெடியா இருங்க, அந்த மாதிரியான பண்ணை வீட்டில் பார்ட்டியா, வேற எங்க பார்ட்டி, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அதுல பரிமாறி இருக்காங்க.
ஓ ம் ம் ஸோ சேட்.
ம் ஆமா, அதனால
ஓகே, ஸோ அந்த மாதிரி குரூப்பை வந்து என்ன இவர் ஃபோன்லேருந்தே பண்ணி பேசியிருக்காரா?
ஆமா, இப்போ வந்த தகவல் வந்து தெரியல. ஆனால் முதல்ல அந்த மாத்திரை கேட்டதெல்லாம் வந்து அவருடைய மேனேஜர் ஃபோன்லேருந்து பண்ணியிருக்கார்.
ஓ, யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது.
ஆமாம், அவருடைய மேனேஜரும் டிரைவரும் ஒரே ஆள் தான் போல். அதுலேருந்து வந்து பண்ணியிருக்கிறதாக வந்து தகவல் வந்தது.
ம்.
இப்போ இவங்களுக்கு என்ன சந்தேகம்னா, போலீஸுக்கு வந்து இவர் சப்ளையரா அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் இருக்கு.
ஐயோ,
ஆமாம், இப்போ
என்ன வருத்தமாக இருக்கு. ஏன்னா நல்லா படம் நடிச்சிட்டு இருந்தாப்புல, நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணணும்?
ம் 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 இல்லை, இதில் என்ன விஷயம்னா, அந்த இதில் பிடிபட்ட பிரசாத் இருக்கார்ல, அதிமுகவினுடைய முன்னாள் பிரதிநிதி, அவர் பார்த்தீங்கன்னா இந்த விற்பனையில தான் அந்த தீங்கிரை சினிமாவே எடுத்துட்டு இருக்காராம்.
இல்லை? ஆ, ஆமாம்.
இந்த விற்பனையில் கிடைச்ச லாபத்தை வச்சு.
இந்த விற்பனையில் கிடைச்ச லாபத்தை வச்சு படம் எடுக்கிறாரா?
ஆமாம், அப்படிதான் அவரு கனெக்ஷன் ஆயிருக்காரு ஸ்ரீகாந்த்.
ஆ, ஓ, அந்த மாதிரி இப்படி போகுது கதை.
இப்படி போகுது கதை.
தீங்கிற கதை என்னங்கிறது தெரில.
ஆமாம், எல்லாம் சேர்ந்து தீங்கிரை தான்.
ஆ, ஸோ ஆக மொத்தத்தில் வந்து சினிமாவில் இந்த மாதிரி நடிகர்கள் நிறைய பேர் இன்வால்வ் ஆயிருக்காங்கிறது தெரிய வருது.
ஆமா, தெரிய வருது.
ஸோ விரைவில் இன்னும் நிறைய பேர் சிக்குவாங்க அப்போ.
சிக்குவாங்க. இவருடைய லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா பத்து பேர் இவருடைய குரூப்ல இருக்கிறதா சொல்றாங்க.
ஆ
அதுல சினிமா நடிகர்கள், இவருடைய கல்லூரி நண்பர்கள் அவங்களும் இருக்காங்களாம்.
ஆ
அதனால இனி போற போக்கு எங்கெல்லாம் இது போகும் அப்படிங்கிறது தெரியல.
இப்போ எல்லாருக்கும் வயிற்றுல புளிய கரைக்குமே.
ஆமா
ஆ, ஐயோ இந்த குரூப்பில் என் நம்பர் இருக்கே, நான் நான் வெளியில் கூட வர முடியாதே, வெளியில் வந்தால் தெரிஞ்சிருமே, he left the group, he left the குரூப்புன்னு.
ஆமா. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, பலரும் போய் தனியார் மருத்துவமனைகள்ல டெஸ்ட் வேற பண்ணியிருக்காங்க.
ஆ
ஆமா, அது பேரு யார் யாருன்னு தெரியல.
ஆ
டெஸ்ட் பண்ணி நமக்கு இருக்கா, நம்மளை பிடிச்சா நம்ம மாட்டிக்குவோமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் டெஸ்ட் எல்லாம் பண்ணதாக தகவல் வருது.
ஆனால் இப்போது என்னன்னா, இவர் வந்து இப்போ இவரை டெஸ்ட் பண்ணப்பையும் வந்து அது இல்லை, கொக்கைன் வந்து பிளட்டில் கலக்கலன்ட்டாங்க.
ம் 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 ம்
ஆனால் இவருடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதிரி மெசேஜ் தெரிஞ்சோன்னா அதை வச்சு தானே பிடிக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அதை வச்சு தான் பிடிக்கிறாங்க.
அப்போ பிளட்டில் கலந்தா என்ன, கலக்கலன்னா என்ன?
ஆமாம், ஒரு நாற்பத்தெட்டு நாள் சொல்கிறாங்க. நாற்பத்தெட்டு நாள் வரைக்கும் உள்ள தகவல்கள் வந்து ஃபீடாயிருக்கும் பிளட்ல.
அப்படியா?
ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஃபார்ட்டி எயிட் டேஸ் இருக்கும். உங்களுக்கு தெரியுமா அது எத்தனை நாள் பிளட்டில் இருக்கும்னு?
தெரியல, நம்ம அந்த மாதிரி எதுவும் எடுக்கல, அந்த மாதிரியான தகவல்கள் எனக்கு தெரியல.
ஏன்னா இன்னொரு இது பார்த்தேன், ஒரு ஒரு இன்டர்வியூ பார்த்தேன், சுச்சி அவர்கள் அவங்க வந்து சொல்கிறாங்க எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்லாம் என்னால் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு.
ஆ ம் ம் ஆ ஓ
அப்போ அவர் கேட்குறாரு, அந்த இன்டர்வியூ பண்ணவர் கேட்குறாரு, என்ன இப்போ நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா? அது அந்த நிலைமைக்கு நான் போனேன் ஆனால் பயன்படுத்தலை அப்படின்ட்டாங்க.
ஆமாம், இது வாய் வரைக்கும் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க வந்து.
ஆ, தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சு இல்லை, கேட்கறதுக்கு நல்லா இருந்தது.
ஆமாம். ம் ம்
ஸோ ஆக மொத்தத்தில் இப்போ இதில் வந்து பெரிய பெரிய சிக்கல்கள் கூடிய சீக்கிரத்தில் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
யார் யார் எங்கெங்கே இதெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு, இதுக்கெல்லாம் யார் வந்து மூலாதா மூல காரணம்.
மூல காரணம் எல்லாத்தையும் விட்டுருவாங்க சார்.
ஆ
எப்போ மூல காரணத்தை கண்டுபிடிச்சாங்க இவங்க தெரிஞ்ச உடனே அந்த செயின் அப்படியே கட் பண்ணிடுவாங்க.
அவ்வளோதான் இல்லை?
ஆமா ஆமா.
சரி செல்வராஜ் வந்து நீங்கள் ஒரு பெரிய அனுபவத்தில் தான் இருக்கிறீங்க.
ம்.
பாவம். வேற என்ன விஷயம் வந்து ரொம்ப
வேற சார், குபேரா வந்து திரைப்படம் வந்து பிரமாதமா ஓடிட்டு இருக்கு, அப்படி அள்ளி கூச்சிட்டு இருக்கு வசூல்.
ஆமாம் நம்ம தான் அன்றைக்கே பார்த்துட்டு சொன்னோமே, நல்ல அற்புதமான திரைப்படம், அற்புதமான நடிப்பு தனுஷோட வருது.
ஆமா ஆ ஆமா. இப்போ தமிழ் திரைப்பட உலகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு ஸ்டைல் வெற்றி பெற்ற உடனே அந்த ஸ்டைல்லே திரைப்படங்கள் வரும், வரிசை வரிசை கட்டி வரும்.
ஆமாம், அது இப்போ இல்லை, எப்போ இருந்தோ. அதாவது என்னன்னா, ஒரு வெற்றிக்கு பிறகுன்னா ஒரு சென்டிமெண்ட்டான விஷயம் இருக்கும், இல்லைன்னா இது ஒர்க் ஆகும்னு தெரியாது.
ம். ஆ. ம் ம்.
இந்த இது சொல்லுவாங்க, அந்த என்ன பாஸ் சீரீஸில் படம் வந்துன்னுவாங்க, பாவ மன்னிப்பு, பாசமலர், அந்த மாதிரி வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு ஆ ஆமாம், எல்லாம் பாலை வைங்க பாலை வைங்கன்னுவாங்க.
ஆ. ம் ம். பாவல ஐயா அப்படின்னு பாப்பா.
அப்புறம் இவர் வந்து அஜித் சார் படம் நடிக்கும் போது எல்லாரும் வாழை வைங்க வாழை வைங்க அப்படின்வாங்க. அவர் வந்து வீல வச்சாதான் என்னோட விசுவாசம், இந்த மாதிரி அவருக்கு ஹிட்டான படங்கள்லாம் விடாமுயற்சி எல்லாம் வீல வைங்க.
ம் ம். ஓ ஓ ஓ. சரி. இப்போ கதை பிரச்சனை இல்லை, கதை பிரச்சனை இல்லை.
கதை பிரச்சனை இல்லை கடைசியில். ஆனால் அவருக்கு நல்லா ஓடின படம் பார்த்தீங்கன்னா அந்த பீரியடில் துணிவு, அது தூளை வச்சுட்டாரு.
ஓ தூ.
அந்த படம் நல்லா போச்சு. இதை விட அதை விசுவாசத்துக்கு அப்புறம் நல்லா போனது துணிவு.
ஓகே. ஆ சரி சரி.
ஆனால் அது வந்து ஒரு ஒரு கணக்கு இருந்தது.
ம்
அது மட்டும் இல்லாமல் இந்த கதைகள் நீங்கள் சொன்ன மாதிரி வந்து இல்லை, இப்போ ஒரு ஹீரோயின் இருக்காங்க, அவங்களுக்கு மூணு அண்ணன், அந்த அண்ணன் பொத்தி பொத்தி வளர்ப்பாங்க.
ம் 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 ம்
அந்த அண்ணனுக்காக வந்து என்ன வேணாலும் அந்த ஹீரோயின் செய்வா, அந்த ஹீரோயினுக்காக அந்த அண்ணனுங்க என்ன வேணாலும் செய்வாங்க. ஆனால் காதல்னு வந்துட்டால் மட்டும் அங்கே ஒரு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு படம் சின்ன தம்பி இல்லையா?
ம். ஓ ம் ம்.
சின்ன தம்பிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டித்துரை, கிழக்கு கரை, கிழக்கு கடற்கரை சாலை அப்படின்னு ஏகப்பட்ட படம்.
எல்லா கதையிலும் இதே பிரச்சனை.
எல்லா படமுமே பார்த்தோன்னா ஒரே ஒரே கதை தான், அதே ஆர்டிஸ்ட் தான், அதே மாதிரி வருவாங்க.
சரி சரி சரி.
ராதாரவி வருவார், வந்துடுறேன், ஏய் நான் தான்டா புத்த அண்ணே அப்படின்னாரு. அந்த பக்கம் பிரபு சார். இதுலன்னா எல்லா படத்துலையும் அவர் பிரபு சார் வேறு ஹீரோ.
Okay okay.
இதெல்லாம் வந்து சினிமாவில் நடக்கும் ஒரு ஹிட்டான ஃபார்முலா அப்படின்னு.
ம் ம்.
குபேரா படம் வந்து ஹிட்டு அப்படிங்கிறதுனால இப்போ தமிழ் சினிமாவில் நான் கூட கேள்விப்பட்டேன், விஜய் ஆண்டனி சார் வந்து பிச்சைக்காரன் த்ரீ பண்ணுறதா சொல்லியிருந்தார் அப்படின்னு.
ஆமாம் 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 ஆ.
ஆனால் பிச்சைக்காரன் த்ரீ வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சமீபத்தில் இன்னொரு நியூஸ் என்னன்னா, சசி அண்ணனே திருப்பி வந்து பிச்சைக்காரன் த்ரீ வந்து டைரக்ட் பண்ணார். சசி தான் வந்து பிச்சைக்காரன் ஒன் பண்ணார், டைரக்ட் பண்ணார்.
ம் ம் ம்
ஸோ அவரே டைரக்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. பட் தற்போது கிடைத்த செய்தி என்ன, விஜய் ஆண்டனியே டைரக்ட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க.
ம். விஜய் ஆண்டனியே இயக்கி நடிக்க போறார்.
ஓகே,
இதுல நீங்க கூட பேசும்போது சொன்னீங்க, இந்த குபேரன் வந்து பிச்சைக்காரர்களுடைய நிலைமை பற்றி பேசுது, அவங்களுடைய.
ஆமாம், அதாவது இனிமேல் பிச்சைக்காரன்னு சொல்லாதீங்க, அவங்களாம் குபேரர்கள்னு சொல்லுங்கள்.
ஆமா
பேர்லையாவது தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது, ஒரு உய உயர்வு இருக்கட்டும் அப்படின்னு குபேரர்கள்னு சொல்லுங்க அப்படின்னு.
ஆ ஆமா ஆ ஆ ஆமா
ஆமாம், இங்கே நம்ம யாரையும் போய் பணக்காரர் வந்து அவர் குபேரங்க அப்படின்னு சொல்கிறது இல்லை. அதனால் அந்த பேர் அவங்களுக்கு கொடுத்துருவோமே, நீங்கள் தான் யூஸ் பண்ணலையே, நீங்கள் பணம் வச்சிருந்தாலுமே அதை யூஸ் பண்ணல, அதனால் வந்து அந்த அவங்களுக்கு கொடுத்துருவோம் அந்த பேர் அப்படின்னு அர்த்தம்.
ஆமா. ம் ம். இல்லை, அதுல கொஞ்சம் வரக்கூடிய லாபத்தை இந்த மாதிரியான ஆட்களுக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்.
படத்தில் கூட அந்த மாதிரி ஒரு மெசேஜ் சொன்னாங்கல்ல, அதாவது இந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த பத்தாயிரம் கோடி எடுத்து ஒவ்வொரு ஊரில் இருக்க, திருப்பதியில் இருக்கிற, திருத்தணியில் இருக்கிறன்னு எல்லா ஊரில் இருக்க பிச்சைக்காரர்களுக்கும் மருத்துவ ச வசதி, படிப்பு, வீடு, சாப்பாடு, இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வேலை, இந்த மாதிரி நிறையா வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு தனுஷ் சார் கூட இந்த படத்தில் டைலாக்காக சொன்னார்.
ஆமா ஆமா. திருப்பதி. ஆமா. ம் ம் ம். வீடு. ஆமா. ஆமாம் ஆமாம், டைலாக் எல்லாம் நல்லா தான் இருக்கு.
ஆமாம்,
ஆனால் இதெல்லாம் நடைமுறைக்கு வருமா?
அதான் பிச்சைக்காரன் மறுவாழ்வு திட்டம். ஆனால் அது வந்து நடைமுறைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் எல்லோரோட ஆசையும்.
ம் ம்.
ஆனால் என்னென்னா, பிச்சைக்காரர்கள் குபேர படத்தை வந்து பிச்சைக்காரர்களை பற்றி படம் எடுத்து குபேரான் டைட்டில் வச்சு ப்ரொடியூசர் காசு போட்டுட்டு மறுபடியும் அதை நல்லா வந்து சம்பாதிக்கிறார், நல்லா காசு வருது.
குபேரான. ம்.
ஆனால் பிச்சைக்காரர் பிச்சைக்காரர்களாக தான் இருக்காங்க, அவங்க வந்து மாறல.
ஆமாம் ஆமாம். ம்.
பிச்சைக்காரர்கள் பிச்சைக்காரர்களாகவே இருக்கிறார்கள், அவங்கக்கிட்ட மாற்றம் எதுவுமே இல்லை.
ஆமாம். ம்
ஆனால் அதே வந்து ப்ரொடியூசர்ஸ்ட்ட நல்லா நிறையா பணம் வருது. ஸோ அந்த ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி படத்தில் நிறையா பணம். நான் இது எதுக்காக சொல்கிறேன்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து கலைப்புலி எஸ் தான் அவர்கள் கந்தசாமின்னு ஒரு படம் எடுத்தார்.
ம். ஓ.
அந்த படம் எடுக்கும்போது இவர் வந்து ஒரு கிராமத்தையே தத்தெடுத்தார்.
ம் ம்
தத்தெடுத்து அவங்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்தார்.
ம்.
ஸோ அவர் ஒரு தயாரிப்பாளர் தான். அவர் ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி படத்தில் வர லாபத்தை ஒரு மெசேஜ் சொல்லும் பொழுது இந்த மாதிரியான விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா?
ஓ. நல்ல நல்ல விஷயம். ம் ம்.
அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு பல விஷயங்களுக்கு கலைப்புலி அண்ணா வந்து ஒரு முன்னுதாரணம்.
ம்.
அதில் இந்த இந்த மாதிரி படம் நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ஓகே, குபேரா பட குழுவினர்களுக்கு நம்ம கோரிக்கையாகவே வைப்போமே, நீங்கள் ஏன் பிச்சைக்காரர்களுக்கு ஒரு மறுவாழ்வு தரக்கூடாது?
ஆமாம், ஒரு குறிப்பிட்ட சதவீதம் இந்த லாபத்தில்.
குறிப்பிட்ட சதவீதம் ஆமாம், உங்களால் முடிஞ்ச லெவலுக்கு உங்கள் லாபத்தில் வச்சு, ஆக்சுவலாக உங்கள் லாபத்தில் வச்சு அவங்களுக்கு இருக்க இடமும் உண்ண உணவும்,
ஆமாம் ஆமாம், எங்கேயாவது ஒரு முன்மாதிரியாக.
இருக்க இடமும் உண்ண உணவும் முதல்ல கிடைச்சா அப்புறம் அவன் வந்து ஒரு குளிக்கிறதுக்கு வசதி எல்லாம் பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு அதுக்கு தானே சாப்பாட்டுக்கு தானே.
ம் ம். ம்.
ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்காக அவன் எப்படியாவது வந்து அந்த காசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ம் ம் ம்.
அதுங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமே அப்படிங்கிறது குபேரர் டீமுக்கு, குபேரா டீமுக்கு வந்து நம்ம வைக்கிற கோரிக்கையாக இருக்கட்டும்.
Okay okay.
Super.
அதே மாதிரி நல்ல திரைப்படமாக வந்து பிச்சைக்காரன் த்ரீயும் வரட்டும் விரைவிலே வந்து அவர்.
ம் அவரும் அதே மாதிரி பிச்சைக்காரர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.
ம். நிச்சயமா. ஆ அப்புறம் வந்து எஸ்ஜே சூர்யா மறுபடியும் படம்.
அதை நான் தான் சொல்லுவேன். எஸ் ஜே சூர்யா அவர் வந்து நிறைய ஒரு அற்புதமான திரைக்கதை நாலேஜ் உள்ள ஒரு அற்புதமான மனிதர்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அண்ட் எஸ் ஜே சூர்யா வந்து உதவி இயக்குநர்களாக வந்து டைரக்டர் வசந்த் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காரு.
இல்ல அது தெரியும் அவர் என்ன.
இல்லை நான் சொல்கிறேன், எஸ் ஜே சூர்யா வந்து உதவி இயக்குநராக வசந்த் ஒர்க் பண்ணார்.
ம் ம்.
அதுக்கப்புறம் வந்து கிழக்கு சீமையில படத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழி சண்டை விடும் பொழுது அந்த இடத்துல எஸ் ஜே சூர்யா ஒரு கதாபாத்திரமாக நடிச்சிருப்பார்.
ஓ சரி சார். ஆனா
அதுக்கப்புறம் இல்லை நான் சொல்கிறேன், அதாவது எஸ் ஜே சூர்யா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ட்ரெயினில் வந்து உதவி இயக்குனராக வந்து டெல்லி வரைக்கும் போகும்போது அங்கே ஒரு நாய் தூக்கிட்டு போகணுங்கிறதுக்காக கூட வந்து போய் அந்த சமயத்தில் அஜித் சாரை சந்தித்து ஒரு கதை சொல்லி அவர் வந்து அருமையான படமாக வாலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான படம் எடுத்தார்.
சரி, ஆனா
ஆசைப்பட சூழ்நிலை இல்லை சொல்கிறேன், வாலின்னு ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து குஷி அப்படின்னு ஒரு படம் வந்து இளைய தளபதி விஜய்க்காக ஒரு படம் எடுத்தார். இன்னைக்கு தளபதி விஜய் இன்னைக்கு ஒரு பெரிய ஸ்டாராக இருக்காரு, பெரிய டிவிகேங்கிற கட்சி திறந்திருக்காரு.
சரி, தகவல்.
சொல்கிறேன் சொல்கிறேன் அதாவது என்னன்னா, எஸ் ஜே சூர்யா வந்து அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணி அஜித் சார் தான் நடிக்கணும்னு சொன்னார்.
ம்
ஆனால் அவர் வந்து இல்லை, இப்போ என்னால் முடியாது, நான் வேற சில படங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த மாதிரி படம் என்னால் இப்போ பண்ண முடியாது அப்படின்னு சொன்னப்போ நானே கதாநாயகனாக மாறுறேன்னு சொல்லிட்டு நியூன்னு ஒரு படத்தில் வந்து கதாநாயகனாக அவரே நடித்து தன்னுடைய ஆக்டிங் கெரியரை ஆரம்பித்தார் எஸ் ஜே சூர்யா.
சரி சரி. ஆனால் செய்தி
அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஏராளமான படத்தில் வெளி இயக்குநர்கள் டைரக்ட் பண்ணாலும் அவர் வந்து நடிக்க ஆரம்பித்தார்.
ஓ
அதில் சமீபத்தில் வந்து அந்த பிரியா பவானி சங்கரோட நடித்த படம் வந்து நம்ம மறக்க முடியாத ஒரு படமாக இருந்தது. அதுதான் வந்து அந்த எலி வச்சு ஒரு படம் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். வள்ளலாருடைய பக்தராக வரவர் எப்படி ஒரு எலிக்காக பிரச்சனை இருக்கும் காமெடியாக இல்லை இல்லை அதுக்கு என்ன நான் சொல்கிறேன், எஸ் ஜே சூர்யா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படத்தில் வில்லனா நடிச்சு மார்கான்லாம் நடிக்கும் போது என்னடா என்னடா அது உனக்கு பொம்பளை சோக்கு கேட்குதா, பொம்பளை சோக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து மக்கள் ம மத்தியில் வந்து மிகப்பெரிய ப்ராப்ளமான ஒரு டயலாக்.
ஓகே ஓகே. ஓ, அதுதான் விஷயமா? ஓ ஆமாம் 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 ஆமாம். ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து அவருடைய அந்த ஆக்டிங்லேயே வந்து நிறைய பேர் சொல்லும்போது நடிப்பு அரக்கன் சார் அவர் அப்படின்வாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கேரக்டர் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணக்கூடியவர்.
ஓ, அதான் விஷயம்.
அதாவது விஷயம் என்னன்னா அதை சொல்கிறேன் அதை சொல்கிறேன் சொல்கிறேன் பொறுமையாக இருங்க.
ஆ
இப்போ எஸ் ஜே சூர்யா பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், சரியா? எஸ் ஜே சூர்யா இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காரு.
ஆ சரி,
சமீபத்தில் ட்விட்டரில் அவர் போட்டிருக்காரு, அடுத்து நான் கூடிய சீக்கிரம் வந்து டைரக்ஷன் கில்லர்னு ஒரு படம் பண்ண போகிறேன். அவ்வளோதான்
இவ்வளோதானா விஷயம்?
அவ்வளோதான் விஷயம்.
இல்லை, இதுக்கு ஒரு வீடியோ முழுக்க இதுக்கா பேசுனீங்க நீங்க?
இல்லைங்க, இப்போ பேப்பரில் அப்படிதான் போட்டு நான் ஒரு செய்தி எடுத்து படித்தேன். அந்த செய்தியில் அதாவது இதோ மீண்டும் இயக்குகிறார் எஸ் ஜே சூர்யா, என்ன படம்னு பார்க்குறேன். அது இருக்குது, அந்த தெருக்கோடியில் ஒரு லைனில் இருக்குது. முதல்ல வந்ததெல்லாம் இவருடைய வரலாறு. இவர் வந்து அந்த படம் பண்ணாரா, இந்த படம் பண்ணாரா, அது வந்துதான் இது வந்து அது அதே மாதிரி உங்கள்கிட்ட சொல்லிக்காங்க. நான் ஒரு பில்டப் கொடுக்க வேணாம். எஸ் ஜே சூர்யானா ஒரு பில்டப்.
சரி சரி சார், இந்த வெற்றிமாறன் வந்து சூர்யா அவர்களை வச்சு
வெற்றிமாறன் அவரோட வந்து பாலுமகேந்திராட்ட வந்து உதவி இயக்குனர் இல்லையா, அது வேணாம், அங்கேயும்
வேண்டாம், அதை இப்படி தொடங்கிறாதீங்க, வேண்டாம்.
சரி. ஆ
சூர்யா சாரை வச்சு
சூர்யா சார் வந்து நேருக்கு நேர் என்ற திரைப்படத்திலிருந்து தன்னுடைய அறிமுகத்தை வந்து காமிக்கும் பொழுது பல திரைப்படங்கள் வெற்றி படங்களாக கொடுத்திருந்தார்.
அப்படி அப்படியே கட் பண்ணி இங்க வாங்க.
சரி சரி ஓகே, உங்களுக்கு சீக்கிரம் வாடி பட்டுன்னு சொல்லிட்டீங்க.
வாடிவாசல். ஆமா.
வாடிவாசல் வாடிவாசல் வெற்றிமாறன் டைரக்ஷன்ல சூர்யா நடிப்புல பண்ண போறாங்கன்னு வெற்றிமாறன் சைடில் சொன்னாங்க, சூர்யா சைடில் சொன்னாங்க, ரசிகர்கள் சைடில் சொன்னாங்க, மக்கள் வந்து பாதி பேர் சொன்னாங்க.
ம் ஆமா ஆமா.
ஆனால் நானும் தேடி தேடி பார்க்குறேன், அவருடைய விக்கிபீடியாவில் கூட அந்த Vaadivasal making Suriya forty seven working with Vetrimaaran எதுவுமே இல்லை.
இல்லை sir,
Officially they have not told.
அபிஷியலா Suriya sir வந்து ஸ்கிரிப்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். ஸ்கிரிப்டை தாங்க அப்படின்னு சொல்லி. இல்லை சார், அறுபது சதவீதம் தயாராக இருக்குது, அதுக்கு பிறகுள்ள போர்ஷனை வந்து நம்ம எப்படி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவர் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டார் போல்.
இதில் என்ன அப்செட் வேண்டியிருக்கு? என்னங்க, வெற்றிமாறன் ஒரு ஃப்ரேம் எடுத்தால் கூட அதை யோசிச்சு யோசிச்சு எடுக்கக்கூடியவர்.
இல்லை இவர் ம் ம் ஆ
சூர்யா சார் ஒரு ஃப்ரேமில் நடித்தா கூட ரொம்ப தீர்க்கமாக அது என்ன கேரக்டர்னு தெரிஞ்சு நடிக்கிறார்.
ஓகே ம் ம்
இது யாரோ இடைப்பட்டையில் இருக்கவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐயோ சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்க. ஏன் அரிசின்னா அழகாக அதை கழுவி மூணு வாட்டி அதுக்கப்புறம் போட்டு அதை உப்பு போட்டு வடிக்கணும்னா உப்பு போட்டு வடித்து மலர்ந்து வரும்பொழுது அதை எடுக்கணும்.
ஆ இருக்கலாம். ம்
இதுதான் இப்போ எல்லாருக்கும் என்னென்னா சோறு சீக்கிரமாக தின்றுடணும். எதில் சார் அஞ்சு நிமிஷத்தில் சோறாகும் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
அதனால தான் இங்கே கெட்டு போகிறது. அதனால் அதெல்லாம் தேவையில்லை. வெற்றிமாறன் அவருடைய டைம் எடுத்துக்கிட்டோம். சூர்யா சார் ரொம்ப நடிப்பில் வந்து சிறந்த ஒரு மனிதர். அவர் அவருடைய டைம் எடுத்து கரெக்டாக அந்த ஸ்கிரிப்ட் கேட்டு பண்ணிட்டோம். தயவுசெய்து ஊடால பூந்து யாரும் கலைச்சிடாதீங்க.
இதே விஷயத்தை தான் சூர்யா அவர்களும் பேசியிருக்கார். நீங்கள் ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸ்கிரிப்டை கொடுங்க, கால் ஷீட் எவ்வளோ நாள் தேவைப்படும்னு சொல்லுங்கள், அப்புறமா வந்து ம் ஆமாம்.
அது எப்படி அவரே சொன்னாரா? ஆ அப்புறமா அதை அப்புறமா பார்த்துக்கலாம். கரெக்டான பதில். ஆமாம், நடுவில் உடனே யாராவது பூந்து உடனே சொல்லுவாங்க, அவரு இன்னும் ஸ்கிரிப்ட் முடிக்கலையா, அவர் என்ன இது இது வார புத்தகமாக எழுதிட்டு இருக்காரு வெற்றிமாறனு, இந்த வாரம் நான் வந்து என்ன கதை சொல்ல போறேன்னு. அவர் ஒவ்வொரு கதையும் வந்து உட்கார்ந்து பொறுமையாக எழுதுகிற மனிதருங்க. அவரு பொறுமையாக வரட்டுமேங்கிறேன்.
இல்லை சார், என்னன்னா இந்த வெற்றி பெற்ற குதிரைக்கு மேலே தானே எல்லாரும் பந்தயம் கட்டுவாங்க, அந்த விஷயம்தான்.
ஆ குதிரைக்கு ரெஸ்ட் வேணாமா?
ஆமாம்
குதிரை வந்து ஒரு ஜீவராசி கிடையாதா?
ஆமாம் ஆமாம்
அது கொஞ்சம் தூங்குற நேரம் வேணாமா? நொய்யி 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 நொய்யின்னு அதை ஓடு ஓடுன்னா அந்த குதிரை கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தா நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி தயாராகிட்டு சூப்பராக போகும்.
ஆமாம். ம்
அதுதான் சார், அதுதான் ப்ராப்ளமே.
ம்
இங்கே ஏகப்பட்ட இயக்குநர்கள் இருக்காங்க. அவங்கள்ட்ட அடுத்தடுத்த படம் வரிசையில் சொன்னால் கூட ஒரு இயக்குனருக்கு அப்புறம் சார் நீங்கள் அடுத்த படம் எடுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கோங்கன்னா இத்தனை நாட்களுக்கு அத்தனை இயக்குனர் இருக்காங்க அடுத்தடுத்த படம் கொடுக்கறதுக்கு.
ம் ஆமாம்
அவங்க படம்லாம் வரட்டும், அப்புறம் இவங்க படம் வரட்டும், சர்க்கிள் மாதிரி டைம் எடுத்துக்கிறேன்.
ஆமாம்.
ஏன்னா அவர் எத்தனை படங்கள் அற்புதமாக டைரக்ஷன் கொடுத்துருக்காரு வெற்றிமாறன் இல்லை?
அது சரி, அருமையான இயக்குனர். ம்
அவருடைய கதையிலையும் அந்த காட்சி அமைப்புலையும் பார்க்கும்போது நமக்கு அப்படியே கண் எடுத்து ஊற்றிடலான் இருக்கும். அவ்வளோ என்ன சார் இவ்வளோ ரசித்து எடுக்கிறீங்களா?
நல்ல ஒர்க்.
டைம் கொடுப்போம். அதே மாதிரி சூர்யா சாரும் வந்து ஒரு காட்சின்னு எடுத்துட்டாங்கன்னா நடிக்கிறதுக்குன்னு அவ்வளோ முயற்சிகள் எடுப்பார், அவ்வளோ ட்ரைனிங் எடுப்பார்.
ம் ம்
அந்த கதாபாத்திரத்தை உள்ளே போய் என்னென்னலாம் நுணுக்கங்கள் பண்ண முடியும்னு அவ்வளோ பார்ப்பார். ரெண்டு பேரும் டைம் எடுத்து பண்ணிட்டு வெயிட் பண்ணுவாங்கிறேன்.
ஆமாம், நல்ல விஷயம்.
ஏன் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
பண்ணட்டும் பண்ணட்டும், நல்ல விஷயம்.
ஆ அப்படி வாங்க வழிக்கு
ஆனால் நம்ம எதிர்பார்க்குறோம் நல்ல திரைப்படம் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும்.
என்னத்த கொடுப்பாங்கய்யா. இவ்வளோ நேரம் சொல்லியிருக்கேன், அப்புறம் என்ன மறுபடியும் எதிர்பார்ப்பு கொடுப்பாங்க கொடுப்பாங்க வரும்.
ஓகே, டிஎன்ஏ படத்தினுடைய வெற்றி விழா கொண்டாடி இருக்காங்க சார்.
டிஎன்ஏ திரைப்படத்துடைய வெற்றி விழா. ஆமாம், அது வந்து ஏன்னா படம் நல்லா படம், கதையெல்லாம் நல்லா இருந்தது.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ரொம்ப மெய்சிலிர்த்து பேசியிருக்காங்க.
அதனுடைய நடிகை நிமிஷா அவங்க வந்து மனம் உருகி அதில் நடித்த குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கெல்லாம் நன்றி சொல்லியிருக்காங்க, தாய்மார்களுக்கு.
நிமிஷா
ஏன்னா ஆமாம் நாப் ஆமாம் நாற்பது நாள் குழந்தையெல்லாம் கொடுத்துருக்காங்களாம்.
கை குழந்தையா நடிச்சு அவங்க நடிக்க வச்சிருக்காங்கங்கிறது. ஆமாம் ஆமாம், உண்மையிலே அது ரொம்ப பெரிய விஷயம் சார்.
ம் ஆமாம்
ஏன்னா இது எதுக்காக சொன்னேன்னா, சினிமாவில் குழந்தைகள் குழந்தைகள் கேரக்டரில் நடிக்க வைக்கிறது வேற.
ம் ஆமாம் ம் ம் ம்
கை குழந்தை இருக்குல்ல, ஆறு மாதம் குழந்தை, அதெல்லாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அதில் வந்து ரொம்ப ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தானை முடிச்ச படத்தில் அந்த குழந்தை வந்து குழந்தைய போட்டு தாண்டுற மாதிரி ஒரு சீன்.
ம்
அவ்வளோ ஈஸியெல்லாம் ஒத்துக்க முடியாது சினிமாவுக்காக.
ஆமாம் ஆமாம் ம்
என்ன சார் குழந்தைய நடிக்க வைக்கலான்னு கூப்பிட்டு போனீங்க, சரி அதுக்காக குழந்தைய போட்டு தாண்டுற மாதிரின்னா என்ன சார், நான் என் குழந்தை சென்டிமெண்ட்டாக ஒரு விஷயம்.
அது அது சென்டிமெண்ட்டாக இதாயிரும்.
ஆனால் அந்த குழந்தைய போட்டு தாண்டுற மாதிரி சீன் வச்சாங்க.
ஆமாம்.
ஆனால் அந்த குழந்தை இன்னைக்கு பெரிய ஸ்டாராகவும் ஆயிடுச்சு.
ஓ, யார் அது?
சுஜிதா
ஓ, சுசி
சுஜிதா நடிகை சுஜிதா, பேபி சுஜிதா, பேபி சுஜிதான்னு.
தெரியும். ம் ம்
சின்ன சின்ன ரோஜா பூவே செல்ல கண்ணே நீ யாரு, இதில் வந்து குட்டியாக ஒரு பொண்ணு நடந்து போவாங்கல்ல,
ஆ சூப்பர். ம் ம்
அவங்க நீ பெரிய ஆர்டிஸ்ட் இல்லையா? அதனால் அது வந்து ஒரு லக்கு. ஐயோ சார் என்ன சார் அப்படி நடந்துச்சு அப்படிலாம் கிடையாது. ஆனால் இருந்தாலும் வந்து கை குழந்தையை நடிக்க கொடுத்த அத்தனை தாய்மார்களுக்கும் நம்முடைய சேனல் சார்பிலையும் நன்றி தெரிவிச்சுக்கலாம்.
ம் ம் ஓகே
ஆனால் குழந்தைங்களை குழந்தைங்களா வளருங்க, நல்லா படிக்க வைங்க.
<laughs>
இந்த வயசுலேயே நடிக்கணும்னு அவசியம் இல்லை, படிக்க வைங்க. லீவு நாட்களில் ஏதாவது வாய்ப்பு வந்தால் நடிக்க வைங்க.
ஓகே.
ஏன்னா இந்த குழந்தைங்களுக்கு டிவியில் போய் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறது, அப்புறம் குழந்தைங்களை வந்து நடிக்க வைக்கிறதெல்லாம் பண்ணும்போது அவங்களுடைய படிப்பு கெட்டு போயிடுது, அவங்களுடைய குழந்தை பருவங்கிறது போயிடுது.
ம் ம் நிச்சயமா.
அது ரொம்ப யதார்த்தமான ஜாலியான ஒரு பருவம். இன்றைக்கே நம்ம சொல்லுவோம்ல, நம்ம சந்தோஷமாக இருந்த காலகட்டம் என்னென்னா அந்த ஸ்கூல் படிக்கும்போது.
ம் ஆமாம்
ஏன்னா அப்போ தான் நமக்கு வந்து வேலை செஞ்சு காசு வாங்கணும்னு அவசியம் இல்லை.
ஆமாம்.
ஸ்கூல் படிக்கும்போது படிக்காமே சில குழந்தைங்க வேலை செஞ்சுருக்காங்க, அது கஷ்டம்.
ம் ம்
ஆனால் படிக்கும்போது என்னென்னா மாணவர்கள்லாம் வந்து ஒரு இது ஒரு ஜாலியாக போகிறது, அப்பாட்ட போய் கேட்குறது என்ன கஷ்டம்னு தெரியாது, காசு கொடுக்குறியா, ஆ விளையாட்டு எனக்கு முறுக்கு வாங்கணும் முறுக்கு வாங்கணும் முறுக்கு வாங்க அப்பா காசு இல்லைன்னு முறுக்கு வாங்கணும் காசு கொடு அப்படின்னா காசு கொடு.
விளையாட்டு. ஆமாம், மிட்டாய் வாங்குறது. <laughs>
உடனே அந்த முறுக்கு வாங்கிட்டு ஒரு சந்தோஷம், ஆ முறுக்கு வாங்கிட்டேன் சாப்பிட்டேன். அப்படிப்பட்ட ஒரு அருமையான பருவம் அந்த குழந்தை பருவம். அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
ம் அப்படி மனமுருகி நன்றியெல்லாம் சொல்லியிருக்காங்க.
அதனால தான்
அது மாதிரி வந்து இந்த படம் வெளிவந்த பிறகு எனக்கு எந்த டென்ஷனும் இல்லை. நல்ல ரிவ்யூ வந்து எல்லாருமே கொடுத்தாங்க. நம்மளை மாதிரி நம்மளை தான் சொன்னாங்க.
நம்மளை தான் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் நிச்சயமா.
ஆமாம், நம்மளும் நல்ல ரிவ்யூ தான் கொடுத்துருக்கோம்.
ம் சொன்னாங்க.
நல்ல படம் தான், பார்க்கலாம்.
இந்த மாதிரியான இயக்குநர்கள்ட்ட நடிக்கக்கூடிய நடிகையாக நான் எப்போதும் இருப்பேன், இயக்குநர்களின் நடிகையாக நான் எப்போதும்.
நெல்சன் வெங்கடேசன் அந்த படத்தை டைரக்ட் பண்ணது சூப்பர், அருமையாக பண்ணியிருந்தார், பிரமாதம்.
ஆமாம் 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 ஆமாம். ஓகே,
வேறு ஏதாவது உங்களுக்கு ஏதாவது விஷயம் இருக்கா?
வேற இல்லை.
வேற இல்லை.
இந்த வாரம்
அதாவது என்னன்னா, நாங்களும் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம ரெண்டு பேரும் பேசலாம்னு நினைக்கிறோம், ஆனால் விஷயம் பற்ற மாட்டேங்க, வரல.
வரல.
சரி, நாளைக்கு ஏதாவது புது இஷ்யூ உருவாக்கும், நம்ம நாமளே ஏதாவது வந்து எழுத முடியுதான்னு பார்ப்போம்.
ஆமாம், <laughs> நம்ம ஆமாம். ஓகே.